ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தாச்சு, எவ்வளவோ அசிங்கங்களை பார்த்தாச்சு. குடும்பத்தாரும் வெறுக்கிறாங்க, கூட இருக்கிறவங்களும் வெறுக்கிறாங்க, சொந்த பந்தங்களும் வெறுக்கிறாங்க, சொந்தம் இல்லாத நட்பு கூட வெறுக்கிறாங்க. தேவைக்கு பழகுறாங்க, தேவையில்லைனாக்க தூக்கி போடுறாங்க. நம்ம செய்த பல விஷயங்கள் மறந்தும் நம்ம செய்யாத ஒரு சில விஷயங்களுக்கு குற்றவாளிகளாக நிக்க வச்சு கேள்வி கேட்கிறாங்க. இப்படி வாழ்க்கையை வெறுத்து போனாலும் கண்டிப்பா நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்குங்கிற நம்பிக்கையோட கடவுளே துணைன்னு வாழக்கூடிய உங்களுக்கு எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதை விட அதிகமா நீங்க நம்பக்கூடிய தெய்வங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஓம் நம சிவாய. அதாவது நம்மளை படைச்சவனுக்கு தெரியுங்க. படைச்சவன் நினைச்சிட்டா தடுக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது, எவராலையும் முடியாது. கிடைக்கிறது தான் கிடைக்கும். ஆனா கிடைக்கிறது கண்டிப்பா கிடைச்சே தீரும். ரஜினி சொன்ன மாதிரி யாருக்கு எதை தரணும், எப்படி தரணும், நம்மளை படைச்ச இறைவனுக்கு தெரியும். நம்ம வந்து இது வேணும் அது வேணும்னு வேண்டலாம். ஆனா சுயநலத்தோட அப்படி வேண்டாம எனக்கு எது நல்லதோ தெய்வமே அதை கொடுங்க அப்படி வேண்டுங்க. அதே மாதிரி தெய்வத்துக்கிட்ட வேண்டுறப்போ கிடைக்குமான்னு கேட்காதீங்க, கிடைக்கும்னு நம்பி கேளுங்க. நடக்குமான்னு கேட்காதீங்க, நடக்கும்னு நம்பிக்கையோட தெய்வத்துக்கிட்ட போய் நில்லுங்க. முடியுமான்னு கேட்காதீங்க, முடியும்னு நம்பிக்கையோட தான் போய் கேட்கணும். புரியுதுங்களா? நம்ம அப்பா அம்மா கிட்ட போய் ஒரு பொருளை கேட்கிறோம் அப்படின்னாக்க எப்படி அடம் பிடிப்போம். அப்படி தெய்வங்கள் கிட்ட உண்மையான பக்தியோட உங்களுடைய வேண்டுதலை வைங்க, கண்டிப்பா நடக்கும். ஓம் நமக் சிவாய. நினைப்பதும் நீயே, நினைக்க வைப்பதும் நீயே, செயலாக்குவதும் நீயே, நின் ஆழ்ந்த கருணையினால் நற்றுணையாவதும் நமக் சிவாயனே. இப்போ ரிஷபராசிக்காரங்க யோசிப்பீங்க, மா கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு, கண்டிப்பா கடவுள்கிட்ட போய் வேண்டுறப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாதிரி சந்தேகம் வந்துருதுமா. ஆமா, நம்ம வேணும்னா மட்டும் என்ன நடக்குமா கிடைக்குமான்ற மாதிரி தோணிருதே அப்படின்னா பரவாயில்ல. அப்பா அம்மா கிட்ட போயிட்டு நம்ம கேட்போம் இல்லையா, ஏதாவது ஒரு பொருளை வேணும்னு அடம் பிடிச்சி கேட்கறப்போ அப்பா அம்மா சொல்லுவாங்க வாங்கி தரேன்னு. அப்போ நாம சொல்லுவோம், ஆமா அப்படி வாங்கி கொடுத்துருவீங்க, நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்வாங்க இல்லையா. அப்படிதான் தெய்வத்துக்கிட்ட எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஏன் சொல்லப்போனா திட்டுறதுக்கும் உரிமை இருக்கு. தப்பா திட்டி மாட்டிக்காதீங்க, அது உங்க கணக்குல வந்துரும். ஏன் தெய்வமே இப்படி சோதிக்கிறேன்னு வேணா கேளுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு உண்மையானது தெய்வம் மட்டும்தான். நீங்க அந்த தெய்வத்துக்கிட்ட உண்மையா இருந்துட்டா கேட்டது கிடைக்கும், கிடைக்கிறது நல்லதாவே இருக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் ரிஷபத்திற்கு ஏப்ரல் 14க்கு பிறகு இதெல்லாம் நடந்தே தீரும்னு போட்டிருக்கேன். பயம் வேணாம். தெய்வத்துக்கு முன்னாடி நீங்க மண்டியிட்டாலும் எந்த ஒரு விஷயமும் தப்பா நடக்காது, எல்லாமே சாதகமா நடக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரகங்களை வந்துட்டு இடம்பெயர்ச்சி ஆகுறாங்க. நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல வந்து உங்க ராசியில உட்கார்றாங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகுது. ஏறுமுகம்தான், இனி உங்களை இறக்கி வைக்க யாராலையும் முடியாது. அப்படி இந்த ஏப்ரல் மாதத்துல எந்தெந்த மாதிரியான கிரக மாற்றம் இருக்கு, எந்தெந்த மாதிரியான கிரகங்களுடைய அமைப்பு இருக்குங்கிறத பொறுத்து உங்களுக்கு பலன் அமையும். அந்த வகையில ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைங்கிறது ராசியில குரு பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான், தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான், அவரு கூடவே புதன் பகவான் கூடவே சனீஸ்வர பகவான், அவர் ஆல்ரெடி தொழில்காரகன் தானே, அவருமே தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. அடுத்த லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான் வக்ரகதியில, அவர் கூடவே நவகிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் கூட்டணியில உட்கார்ந்திருக்காங்க. அதாவது 3 கிரகங்கள் லாபஸ்தானத்துல கூட்டணியில. இதை தொடர்ந்து அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவான். இப்படி இந்த கிரகங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு வலம் வராங்க. அதுவே கிரக மாற்றம்ங்கிறது வரக்கூடிய 7/4/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறாரு. அடுத்த 10/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் தொழிற்ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதை தொடர்ந்து 14/4/2025 அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறாரு. அடுத்து 26/4/2025 அன்னைக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாற போறாரு.
அடுத்ததான் 26/4/2025 அன்னைக்கு கேது பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி 30/4/2025, அதாவது இந்த மாத்திரை இறுதி நாள்னு சொல்லக்கூடிய அந்த நாள்ல புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். ஸோ கிரகங்களுடைய அமைப்பு, கிரக மாற்றம், இதை பொறுத்து ரிஷபராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது கனிவே பெருமை. அதாவது எல்லார்கிட்டயுமே ரொம்ப கனிவா நடந்துக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய குணம் அப்படிங்கிறத எப்பவுமே நிரூபிச்சு காட்டக்கூடியவங்க. கனிவான பேச்சுக்கும் தெளிவான சிந்தனைக்கும் சொந்தக்காரங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட ரிஷபத்திற்கு இந்த மாதம் அப்படிங்கிறது மொத விஷயம், உங்களுடைய பண பிரச்சனை தீருது. நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. அதே மாதிரி கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க போகுது. அதே மாதிரி சமூக காரியங்களை தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரை பெற போறீங்க. ரிஷபம் அப்படின்னாவே சமூக ஆர்வம் உடையவங்க, எல்லார் மீதும் அக்கறை கொண்டவங்க. அதே மாதிரி அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகள்ல உதவி கேட்டு வீடு வாங்குறது, மனை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. அது மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களுக்கு புத்திர பேரு கிடைக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆன தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய துறை சார்ந்த பணியாட்கள் கிட்ட நீங்க காட்டிட்டு வந்த கடுமையான போக்கு மாறி உடைய செயல்பாடுகளை கனிவான தன்மை நிறைந்து இருக்குங்க. நீங்க ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருந்துச்சு. உங்களை எப்பவுமே வந்து சீன்ற மாதிரி இருந்துச்சு இல்லையா? இப்போ வரக்கூடிய நாட்கள்ல அவங்களும் அவங்களுடைய போக்கை மாத்திப்பாங்க. அதனால நீங்களும் உங்களுடைய கடுமையான போக்கை மாத்திக்க போறீங்க. இதனால எல்லார்கிட்டயுமே நல்ல மதிப்பை பெறுவது மட்டும் இல்லாம உங்களுக்கான உதவிகளும் கிடைக்க போகுது. உங்க மனசு வந்து மகிழ்ச்சியில திளைக்க போகுது. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பொருட்களை வந்து குத்தகை முறையில வியாபாரம் செய்வீங்க. அதிக லாபம் பெற போறீங்க. இது மின்சாரம் மற்றும் கட்டுமான பொருட்கள் விற்பனையில் இருக்கிறவங்களுக்கு வளம் பெற போறீங்க. தொழில இதுவரைக்கும் நிலுவையில் இருந்த கடன்களை அடைக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலுக்கு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அப்பப்ப கொஞ்சம் குழப்பமான மனநிலையும் இருக்குங்க. இதனால முன் யோசனையோட திட்டமிடுவது ரொம்ப அவசியங்க. அது மாதிரி ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளுடைய கல்வியில புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்க போகுது. இதுவே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு திறமைகளை வந்து நன்கு பயன்படுத்தி ரசிகர்கள் கிட்ட புகழ் பெறுவதோட பொருளாதார நிலையிலுமே முன்னேற்றத்தை அடைய போறீங்க. புதிய கோயில்கள் நிர்மாணிக்கிற பணிகள்ல புதிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்யறதுல சில காலம் கொஞ்சம் அடிபட்டு இருந்த நீங்க இப்போ வந்து அந்த மக்களுக்காக சேவை செய்யறதுல செல்வாக்கு மிக்க ஆட்களாக வளம் வர போறீங்க. இதனால மேலிடம் உங்களுக்கான புதிய பொறுப்புகளை கொடுப்பாங்க. அது மாதிரி எதிர்கால கனவுகளை மனசுல சுமந்து புதிய உத்வேகத்தோட பணியாற்ற போறீங்க. ஆன்மீக எண்ணங்கள்ல நாட்டம் அதிகமாகுதுங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெற போறீங்க. சக மாணவருடைய பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நீங்க உதவி செய்ய போறீங்க. இன்னும் சிறப்பா சொல்லனாக்கா இந்த மாதம் முழுவதுமே சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே செய்ய போறீங்க. நாளை அப்படின்ற வார்த்தைக்கு உங்க அகராதியிலே இடம் கிடையாது. மேலும் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதத்துல அடிக்கடி பயணம் போயிட்டு வருவீங்க. இந்த பயணம் போறதுல ஆர்வம் காட்டுவீங்க. இலக்கிய பிரியர்களாக விளங்க போறீங்க. நீங்க இசை, கவிதை, நடனம், பாடல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தனித்திறமையோடையும் ஆர்வத்தோடையும் விளங்க போறீங்க. சிறப்பா சொல்லணும்னாக்கா உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க வேலை சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அந்த உழைப்பு, அதாவது அந்த சுமைதான் உங்களுக்கு சுகமாக மாறப்போகுது. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க கேட்ட தொகை வங்கி கடன் மூலம் பெற போறீங்க. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை குறையும். விடுமுறைக்காக தாய் வீட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னுடைய கணவர் வந்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உயர் படிப்புக்கான முயற்சிகள் இப்போ வந்துட்டு ஈடேறி வரும். குறிப்பா தேக வசீகரம் கூடுதுங்க.
மேலும் ஏதாவது வந்துட்டு தொழில் பண்ணலாம், இல்ல வேற ஏதாவது வேலை பார்க்கலாம், ஏதாவது பிளான் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய முயற்சிகளை இந்த மாதத்துல நீங்க செய்யலாங்க. அடுத்தா, இல்லம்மா நான் ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனா நான் அந்த வேலை வந்துட்டு எனக்கு தோல்வியை மட்டுமே கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கலாம். இந்த மாதத்துல அந்த வேலை கை கூடும், எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். அது ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துல சுபகாரிய பேச்சுகள் என எல்லாமே உங்களுக்கு சுபமாக மாறப்போகுது. தேவையில்லாத குழப்பத்துல இருந்து உங்களுடைய மனம் விடுபட போகுது. புதுசா பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்தவரைக்கும் முதல் பரிகாரங்க, செவ்வாய்க்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு ராகு கால வேலையில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், துன்பங்கள் விலகும். குறிப்பா சொல்லணும்னாக்க இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படியே அந்த பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். ஆனா உங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு டைம் டேபிள் போட்டு இதுதான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். நேரத்தை வந்து அனாவசியமா வீணடிக்காம, ஒரே நாள்ல எல்லா வேலையும் செய்யணும்னு முந்தி அடிக்காம பிளான் பண்ணி வேலை பாருங்க. அதே மாதிரி அடுத்தவங்க உங்க மூளையை வந்து செலவு செய்வாங்க, அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. உங்க வேலையில மட்டும் கெடுபடியா இருங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு விட்டு விலகி இருங்க. அதே மாதிரி இரண்டாவது தெய்வத்துடைய வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா அனுதினமும் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு அளவில்லாத ஆனந்தத்தை பெருக்கி கொடுக்குங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொல்லணும்னாக்கா இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது லக்கி பாஸ்கர் படத்துல வர மாதிரி ரிஷப ராசிக்காரங்க வந்து அடிச்சுக்க முடியாத அளவுக்கு உயர்வை தான் பெற போறீங்க. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சின்னு எல்லா முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கிரகங்களும் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒவ்வொரு ராசிக்கு மாறுறது உண்டு. அதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா ரிஷப ராசிகளுக்கு இந்த 2025 ஏப்ரல் மாதத்துடைய தொடக்கம் அப்படிங்கிறது யோகமான மாதமா தாங்க இருக்க போகுது. 11ஆம் இடத்துல 5 கிரகங்கள் கூடி வராங்க. மாசத்துடைய பிற்பகுதியில சூரியன் 12ஆம் இடத்துக்கு மாற போறாரு. மாதத்துடைய ஆரம்பத்துல இருந்தே படிப்படியா நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். கடந்த 6 மாதம் கிட்டத்தட்ட வந்துட்டு 1.5 வருஷமா ரொம்ப படாத பாடுபட்டுட்டீங்க. கஷ்டம்னா கஷ்டம், அப்பேற்பட்ட ஒரு கஷ்டம். நல்லது பண்ண போனாலும் அது நமக்கு பாதிப்பே ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. அந்த நிலையில மாற்றம் வருது. அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்க போகுது. தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய நல்ல மாதமா இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலையிலும் சரி, தொழிலும் சரி, வியாபாரம், விவசாயம், நிர்வாகம் எல்லா விதமான அமைப்புகளிலுமே நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரி அருமையா செஞ்சு முடிப்பீங்க. செய்யக்கூடிய வேலைங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். மேலும் 15ஆம் தேதிக்கு மேல 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சூரியன் உச்சமாகி விரயஸ்தானத்துல அமர்றாரு. இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவு ஏற்படுங்க. சோ அதுல கொஞ்சம் பார்வை இருக்கட்டும். அதே மாதிரி அம்மாவை பார்ப்பதற்காக பயணம் போயிட்டு வருவீங்க. வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு போறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் அடிக்கடி போவீங்க, தூர தூர பயணம் போயிட்டு வருவீங்க.
சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வடக்கு போகக்கூடிய அமைப்பும் கிழக்கு நாடுகளான சிங்கப்பூர், மலேசியா போறதுக்கான அமைப்பும் இருக்கு. இந்த பயணங்களால உங்களுக்கு யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மேலும் தசாபுக்தி ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்கிறதுனால திருமண யோகம் இருக்குது, புத்திர பாக்கியம் கைகூடி வருங்க. இது தொடர்ந்து குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனையை பாக்குறப்போ வாழ்க்கை துணையாக உங்களுக்கு யார் வரணுங்கிறதுல ஒரு தெளிவு ஏற்படும். இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா யோகமான காலகட்டங்க ரிஷபத்திற்கு. வியாபாரம் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். சட்ட போராட்டங்கள்ல இருந்து இப்போ வந்து வெற்றி பெற போறீங்க. மனக்கட்டுப்பாடு உண்டாகுது. எந்த இடத்துலயுமே இழப்பை சந்திக்கவே மாட்டீங்க. இனி ரிஷபராசிகளுடைய ஏறுமுகத்திற்கு இறைவன் துணை. அதே மாதிரி கலை திறமை, பேச்சு திறமை, எழுத்து திறமை இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. முட்டுக்கட்டைகள் விலக போகுது. நல்ல ஏற்றம் தரக்கூடிய வளர்ச்சி மிக்க மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் ரிஷபராசிக்கு தெய்வங்கள் கொடுத்திருக்காங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்து ரிஷபத்திற்கான பொது பலன்கள். இப்ப நம்ம தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இந்த மாதம் உங்களுடைய திறமையான பேச்சுக்களின் மூலம் எதையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. தொட்டது எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். எதிர்ப்புகள் குறையும், பண வரத்து கூடும். தடைகளை தாண்டி உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா நடத்தி முடிச்சுக்க போறீங்க. அது மாதிரி நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்துல சாதகமான பலன் கிடைக்கும். மத்தவங்களுக்காக வாதாடி அதுலயுமே வெற்றி பெறுவீங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த மாதம்ங்கிறது குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை பலப்படுது. மேலும் குடும்ப விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்த தடுமாற்றங்கள் விலகி சரியான முடிவு எடுப்பீங்க. உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ கொஞ்சம் கவனமா பேசி பழகுறது நல்லதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ பயணங்கள்ல கவனம் தேவை. மத்தபடி எல்லா விதங்கள்லயுமே சாதகம் தான். அடுத்து மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த மாதம்ங்கிறது தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதுல வேகம் காட்டுவீங்க. உங்களுக்கு தேவையான சரக்குகள் கையில இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதையுமே செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படுங்க. அனைத்து விதங்களையும் உங்களுக்கு அனுகூலம் உண்டு, சாதகம் உண்டு. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, மேலும் துளசி மாலை இட்டு பெருமாளுக்கு இளநீரால அபிஷேகம் செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடும். பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டு. செல்வ செழிப்போட சந்தோஷமா வாழ்க்கை நிலை மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா திங்கள் மற்றும் வியாழன். ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும்னாக்கா இந்த நாட்களை பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 18, 19, 20 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம்.
பெருசா அன்னைக்கு எதுவும் வேலை நீங்க பார்க்க கூடாது, தொலைதூர பயணம் போக கூடாது. இல்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான வேலை அப்படின்னாக்கா பல கட்ட யோசனை இருக்கணும். அந்த எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடியும் பேசுறதுக்கு முன்னாடியும் இல்லையா? சந்திராஷ்டம நாட்கள்ல எல்லா விதங்கள்லயுமே நீங்க கவனத்தை கடைபிடிக்கணும். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஏப்ரல் மாதம் 11, 12 இந்த நாட்கள்ல உங்களுடைய நல்ல காரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். கிழமைகள்னு கேட்டாக்கா திங்கள் மற்றும் வியாழன். அதுவே குறிப்பிட்ட நாட்களை கேட்டீங்கன்னாக்கா இந்த மாத்திரை 11, 12 இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் தான். சுருக்கமா சொல்றேங்க, இந்த ஏப்ரல் மாதம்ங்கிறது உங்களுக்கு வெளிவட்டத்துல மதிப்பு மரியாதை அதிகமா கொடுக்கும். பணவரவுக்கு ஒரு குறையும் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உறவுக்காரருடைய வருகைங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவுக்காரங்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது இந்த மாதிரியான முயற்சிகள்ல வெற்றி உண்டு. எதிரிகளுடைய தொல்லைகள் இனி இல்லாம போகும். மறைமுகங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலாக எடுக்க போறீங்க. குறிப்பா குடும்ப பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. வீட்டுல களவு போன பொருள் கூட திரும்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் உங்ககிட்ட அனுசரணை நடந்துப்பாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கு. நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சக ஊழியர்கள் வந்துட்டு உங்களுடைய வேலைக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் வந்துட்டு அலுவலகத்துல ஏத்துப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது சம்பந்தப்பட்ட தடைகளும் விலக போகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், விற்பனையில லாபம்ங்கிறது எதிர்பார்த்தபடி கிடைக்க போகுது. அரசாங்கத்துக்கிட்ட நீங்க எதிர்பார்த்த லைசன்ஸ் விஷயங்கள் கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு எண்ணங்கள், அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்க போகுது. இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு 1% கூட குறைவில்லாத பெரும்பகுதி மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம். கணவர்கிட்டயுமே நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுது. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஆக மொத்தத்துல ரிஷப ராசிக்கு ஏப்ரல் மாதம் அதிர்ஷ்ட காத்தின் அடையாளம் தான். இன்னும் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் சொல்றேன், அதையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதும், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சரபேஸ்வரரை வழிபாடு செய்யறதும் நலம் சேர்க்கும், வளம் கூடும். வாழ்த்துக்கள்ங்க. உங்க நல்ல மனசுக்கு இந்த மாதத்துல நல்லா இருக்க போறீங்க. ரொம்ப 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 நல்லா இருக்க போறீங்க. வந்த கஷ்டங்கள் விலகி வரக்கூடிய கஷ்டங்கள் மறைந்து கம்பீரமா நடை போட போறீங்க. தெய்வம் துணை.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளுடைய முருகன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்முடைய வீடியோ பதிவு உடனடியாக உங்களை வந்து சேருங்க. மேலும் ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.